ஸோ பன்னிரெண்டாவது வார்டு பகுதியில் சிறுத்தை வந்திருக்குது. இவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கு சிறுத்தை. வணக்கம்ங்க.
வணக்கம்.
சிறுத்தை எத்தனை மணிக்கு பார்த்தீங்க?
அது ஆக்சுவலி எங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சது வந்து ஃபுட் பிரிண்ட்ஸ் பார்த்தோம். ஃபுட் பிரிண்ட்ஸ் வந்துட்டு அங்கே ஆப்போசிட் சர்ச் இருக்காரு. அப்போ அவர் பாஸ்டர் வந்துட்டு அங்கே ஜஸ்ட் வண்டி பார்க் பண்ணுறதுக்கு வேண்டி வந்தார். அப்போ தான் அங்கே நோட்டீஸ் பண்ணோம். அப்போ எல்லாரும் போய் பார்த்தபோது அன்யூஸ்வலாக இருந்துச்சு. ஸோ அதால தான் தெரிஞ்சிச்சு அது சிறுத்தையோட ஃபுட் பிரிண்ட் தான் சொல்லிட்டு சிசிடிவி செக் பண்ணோம். அப்போ தான் ஒரு ஒன் ஓ கிளாக் பார்க்கும்போது அந்த சைடில் நிறைய புஷஸ், நிறைய ஃபுல் ட்ரீஸ் எல்லாம் வளர்ந்து நிறைய புஷஸ் ஆகிட்டு இருக்கு. அப்போ அதுக்குள்ளேருந்து வந்துட்டு வெளி உள்ள வீட்டுக்குள்ளே என்ட்ரு அந்த கிளிப்பிங் இருக்குது. ஸோ அது வந்து ஷேர் பண்ணுறோம். அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு வீட்டில் ஜஸ்ட் சுற்றி பார்த்துட்டு போயிடுது. அதுக்கு நிறைய ஸ்ட்ரே டாக்ஸ் அதுக்கு முன்னாடி வந்துச்சு. அப்போயே ஒரு டவுட்டாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நீ நெக்ஸ்ட் டே மார்னிங் இந்த ஃபுட் பிரிண்ட் எல்லாம் பார்த்து போது தான் எங்களுக்கே தெரிஞ்சிச்சு இந்த மாதிரி சிறுத்தை உள்ள வந்திருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ சிறுத்தை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வருதுங்களா, இல்லை இந்த ஏரியாவில் சிறுத்தை நடமாட்டம் இருக்குதுன்னு இதுக்கு முன்னாடி யாராவது சொல்லிடுற மாதிரி கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இதுக்கு முன்னாடி கரெக்ட்லி ஒரு ஒன் வீக் முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆகஸ்ட்ல இதே மாதிரி தான் ஆப்போசிட்ல வந்து ரிட்டையர்ட் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் ஒருத்தர் இருக்காரு. அப்போ அவங்க வீட்டுக்கு முன்னாடி நிறைய ஃபர் பார்த்தோம். அப்போ தான் சரி அப்போ செக் பண்ணும்போது அது சிறுத்தை அது சேம் ஏரியாவில் கிராஸ் ஆயிட்டு இருக்கு. சேம் அந்த புஷஸ் தான் வந்திருக்கு.
உங்கள் ஏரியா சார்பில் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
மெயின் இஷ்யூ இந்த புஷஸ், அந்த செடிங்க, அந்த அந்த மாதிரி கரெக்டாக ரோடு இல்லை, ஸ்ட்ரீட் லைட் இல்லை. அதனால நிறைய அன்வான்ட். இப்போ நிறைய டைம் ஒரு லாஸ்ட் இயர் கூட வைல்டு கேட்ஸ் எல்லாமே அங்கே தான் வருது. ஏன்னா இங்கே ஸ்ட்ரீட் லைட்ல இருந்து சேஃப்டி இல்லை ஆக்சுவலி. இப்போ லேடிஸாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் அந்த நடந்து போகிறது கூட நிம்மதி நமக்கு போகவே முடியாது. எங்கே போனாலும் சீக்கிரம் வரணும், அந்த ஒரு டென்ஷன்லேயே தான் போவோம்.
ஸோ இந்த பகுதியில் பார்த்துட்டிங்கன்னா சாலைகள்லாம் சரியில்லை அப்படின்ற மாதிரி இருக்கும். மேடம், இந்த சாலை வந்துட்டு இவ்வளோ மோசமாக இருக்குது, செடிகள்லாம் வளர்ந்துருக்கு, இது குறித்து உங்கள் கவுன்சிலர்கிட்ட சொன்னீங்களா?
ஆக்சுவலி சொன்னால் இது வந்து தனியார் இது, அதனால அது கவுன்சிலர் எதுவும் பண்ண முடியாதுன்ற ஆக்சுவலி வச்சிருந்தா ஆல்ரெடி அவர் போட்டு தரேன்னாரு, ஸ்ட்ரீட் லைட் போட்டு தரேன்றாரு, அப்புறம் இந்த வே கூட ரெடி பண்ணி தரேன்றாரு. ஆனால் இது தனியார் ஒருத்தரோட ப்ராப்பர்ட்டி ஆனதுனால அந்த மாதிரி செய்ய முடியாது.
கிட்டத்தட்ட ஒரு நாலு ஆண்டுகள் ஆகுது. இந்த சிறுத்தை வந்ததுக்காக சிறுத்தை வந்தது ஒரு ரீசனாக வச்சுட்டா இது ரோடு போடணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறீங்களா, இல்லை நாலு வருஷமா தொடர்ச்சியாக கவுன்சிலர் கேட்டிருக்கீங்களா?
சார் அப்படியெல்லாம் இல்லைங்க சார். இது வந்து என்னன்னா ஒரு ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் மேலே சேஃப்டியே இல்லை இந்த வேயே. இப்போ நீங்களே பாருங்கள், இங்கேருந்து அந்த லாஸ்ட் மட்டும் வந்து இருட்டாயிரும், நாங்கள் போக முடியாது. அது இல்லாமல் இப்போ ஒரு ஒன் மந்த்தாக இந்த பூனைக அப்புறம் நாய் கலாட்டா இந்த துரத்திட்டு வர்றப்போ அப்போ நினச்சோம் இந்த மாதிரி இருக்கும் போல ஏதோ ஒன்று. அதில் வந்தது தான் இந்த சிறுத்தை இப்போ கண்டுபிடிச்சது. இந்த ஏரியாவுக்கே இருக்குங்க சார். இங்கே ஸ்டார்ட் ஆனது அந்த ஏரியா அந்த லைனே போகுது ஆக்சுவலி. அந்த லைன்லேயே போயிட்டு ஓடிட்டு அன்டைம்ல எல்லாம் அந்த நாய் துரத்துற சவுண்டு இந்த மாதிரி சவுண்டு இருக்குது. ஒன் மந்த் டூ மந்த்ஸாக இருக்குது இந்த ஏரியாவில்.
Thank you madam. So இந்த ஏரியா மக்கள் என்ன சொல்கிறாங்க, பன்னிரெண்டாவது வார்டு மக்கள் வந்துட்டு என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த செடிகள்லாம் வந்துட்டு அதிக அளவில் இருக்குது, அந்த செடிகள்லாம் அகற்றணும்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி சாலையும் வந்துட்டு சீரமைக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸ்ட்ரீட் லைட் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த மூணுமே நடக்கணும்னா ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சாலை வந்துட்டு முனிசிபாலிட்டிக்கு ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது குறித்து அந்த ஏரியா மக்களும் வந்துட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் அதுக்கான ஒரு தீர்வு கா வரும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த மக்கள் வந்துட்டு ரொம்ப சேஃபாக இதுக்கப்புறம் இந்த சாலையை பயன்படுத்தணும்னு சொல்லி நினச்சிக்கிறோம். பார்த்தீங்கன்னா கரடி, வனவிலங்குகள், காட்டெருமை, சிறுத்தை, ஒரு சில சமயங்கள்லாம் வந்துட்டு இங்கே இல்லை, ஒரு கொஞ்சம் தள்ளி ஹெச்விஎஃப் போன்ற பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா புலிகள் நடமாட்டம்லாம் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துட்டு எதனால் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த செடி புதர்கள்லாம் வந்துட்டு அதிக அளவில் இருக்கிறதுனால கவுன்சிலர் வந்துட்டு முன்னெடுத்து செய்கிறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக எதிர்பார்க்கலாம் இந்த இந்த ஏரியா மக்களுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னு.
ragamtv YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.